Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
டெல்லியில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் பெலிக்ஸ் ஜெரால்டு சென்னை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சமயமணிவண்ணன். வணக்கம் சமயமணிவண்ணன், எந்த வழக்கின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரது பேட்டியை ஒளிபரப்பியதாக கைது செய்யப்பட்ட யூடியூப் சேனலின் எடிட்டர் பெலிக்ஸ் நேற்று கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வெள்ளிக்கிழமை டெல்லியில் தனிப்படை போலீசார் அவரை கைது செய்யப்பட்ட நிலையில் டெல்லியில் இருந்து அவரை ரயில் மூலம் வந்து தனிப்படை போலீசார் இன்றைய தினம் சென்னை அழைத்து வந்தனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடைந்த பெலிக்ஸ் அவர்களை வேன் மூலம் தனிப்படை போலீசார் உரிய போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது திருச்சி அழைத்து செல்கின்றனர். இது குறித்து விரிவாக பார்க்கும்போது பெண் காவல்துறையினர் குறித்து அவதூறாக பேசியதாக சவுக்கு யூடியூப் சேனலின் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்த நிலையில் அவரது பேட்டியை ஒளிபரப்பியதாக யூடியூபரான பெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் வழக்கு பதிவு செய்தனர், போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வெள்ளிக்கிழமை பெலிக்ஸ் ஜெரால்டு டெல்லியில் வைத்து தனிப்படை போலீசார் அவரை கைது செய்த நிலையில் 2 தினங்களுக்கு பின்னர் இன்றைய தினம் இன்று காலை சரியாக 6:45 மணியளவில் டெல்லியிலிருந்து ரயில் மூலம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பெலிக்ஸ் அவர்களை தனிப்படை போலீசார் அழைத்து வந்தனர். இதனை உரிய போலீஸ் பாதுகாப்புடன் தனிப்படை போலீசார் அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது விசாரணைக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்ட திருச்சிக்கு சென்னையில் இருந்து ரயில் மூலம் உரிய போலீஸ் பாதுகாப்புடன் பெலிக்ஸ் அவர்கள் வந்து திருச்சிக்கு அழைத்து செல்லப்படுகிறார். மேலும் கோவையிலும் அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த விசாரணைக்கு பின்னர் அவருக்கு கோவை வழக்கு குறித்த அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும் எனவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தற்போது திருச்சிக்கு பெலிக்ஸ் அவர்கள் வந்து வேன் மூலம் போலீசாரின் உரிய பாதுகாப்புடன் தற்போது சென்று கொண்டிருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.